குன்னூர் பள்ளியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் பாடல் ஆராதனை விழா. குன்னூர் ஸ்டேன்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் பாடல் ஆராதனை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்துமஸ் பாடல் ஆராதனை விழா ஸ்டேன்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் நடத்தப்பட்டு வருகிறது. இவ்விழாவில் பள்ளியில் உள்ள அனைத்து மாணவர்களும் பங்கு பெற்று கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடி இயேசு கிறிஸ்துவின் வருகையை நினைவுபடுத்துவார்கள். முன்னதாக இவ்விழாவில் கலந்து கொண்டுள்ள அனைவரையும் பள்ளியின் முதல்வர் கிளென் குரோனிங் வரவேற்று உரை நிகழ்த்தினார். கிறிஸ்துமஸ் பாடல் ஆராதனை நிகழ்ச்சியில் எல்கேஜி மாணவர்கள் முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் அனைவரும் பாடல்கள், நடனம், நாடகம் மற்றும் குழு நடனம் உள்ளிட்டவைகளால் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வை உணர்த்தினார்கள். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக புனித அந்தோனியார் தேவாலயத்தின் அருட்தந்தை யூஜின் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். பள்ளி குழந்தைகளின் பெற்றோர்கள் திரளாக இவ்விழாவில் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் பாடல் ஆராதனை விழாவை சிறப்பித்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் முதல்வர் தலைமையில் ஆசிரியர்கள் மிகச்சிறப்பாக செய்திருந்தனர்.
மனுசுதனே மனுஜவதாரனாய் திருமனுசுதனே மனுஜவதாரனாய் மகியில் பிறந்தவனே, மகியில் பிறந்தவனே.
Together we make the broken whole. Step by step, let kindness lead. Plant the seeds of hope with
We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas from the bottom of our hearts. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas. We wanna wish you a Merry Christmas from the bottom of our hearts.